இன்றைக்கி காலையிலேயே நடுவு வயலுக்கு தண்ணி திருப்பிட போயிருந்தேன்னா, அங்கே வந்து பக்கத்துலேயே ஒரு சின்னதாக தோட்டம் ஒன்று வச்சுருக்காங்க, வாழை கத்திரி. அதில் நிறைய தொசிலிக்கீரை பச்சை பசேல்னு இருந்துச்சு. அப்படியே பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்த கையோட ஆஞ்சி அலசி சுத்தமாக வச்சுட்டு காலையிலே இன்றைக்கி 8:30 மணிக்கெலாம் சாப்பாடு சாப்பிட்டாங்க. பழைய சோறு மாங்காய் ஊறுகாய் தான்.
இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் ஓய்வு நாளுங்க. வயக்காட்டில் வேலை இல்லை, வெயிலும் நல்லா சுள்ளுன்னு அடிக்குதா. இன்னும் கொஞ்சம் மாங்காய் அரிஞ்சு போட்டுடலான்னு மாங்காய் பறிக்கிறதுக்கு அண்ணக்குடி எடுத்துகிட்டு மாங்காய் மரத்துக்கு போயிட்டேங்க. இந்த மாங்காவோட பேர் எனக்கு தெரியலங்க, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மரம் பார்த்தீங்கன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தாத்தா பாட்டி இந்த இடத்துல குடியிருந்தாங்களாம். அவங்க வீட்டு முன்னாடி வாசலில் வச்சு உருவாக்குன ஒரு கன்று தானா இன்றைக்கி இவ்வளோ பெரிய மரமாக வந்து நிற்கிது.
இந்த
மாமரத்தோட தனி குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷம் காய் காய்ச்சிதுன்னா மறு வருஷம் காய்க்காது. இப்போ இந்த வருஷம் காய்ச்சிருக்குங்களா பாருங்கள், அடுத்த வருஷம் காய்க்காது. காய்ச்சிதுன்னா நிறைய காய்க்கு பிடிக்கும், நல்லா கொத்து கொத்து கொத்தா நிறைய காய்ச்சி தொங்கும். இந்த மரம் தான் எங்களுக்கு இப்போ எங்கள் ஆடு மாடு வெயில் காலத்தில் எங்களுக்கு நிழல் கொடுக்கறது இந்த மரம் தான்.
இப்போ
இந்த வருஷம் காய்ச்சிருக்கிற மாங்காய் ஒரு 1000 மாங்காய் வருங்க. இந்த மாங்காய் மரம் எங்கள் எல்லாருக்கும் பொதுவானது, நாங்கள் எல்லாருமே பறித்து பயன்படுத்திப்போம். இந்த மாங்காய் சாம்பார், ஊறுகாய், மசாலா மாங்காய் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த தாத்தா பாட்டிக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். நான் மாங்காய் வரைஞ்சிக்கிட்டே விறகடுப்பில் ஒரு பக்கம் அரிசியும் ஒரு பக்கம் பருப்பும் போட்டு விட்டுட்டேன். அது மாட்டுக்கு வெந்துக்கிட்டு இருக்கும். இன்றைக்கி மத்தியானத்துக்கு சாப்பாடு தொசிலி கீரை சுண்டல் தாங்க. நம்ம மொதல் நாள் போட்ட ஊறுகாய் காஞ்சதும் அரை பக்கெட்டு தாங்க வந்துச்சு. நான் 2 பக்கெட் ஊறுகாய் சேர்க்கணுன்னா இன்னும் 2-3 நாளைக்கு அரிஞ்சு போட்டு ரெடி பண்ணணும் ஊறுகாவை. கொஞ்சம் பதம் தவறுனாலும் ஊறுகாய் குழ குழன்னு போயிடுங்க. ரொம்ப பார்த்து பதனமாக எடுத்து வைக்கணும். அப்போ தான் ஊறுகாய் சூப்பராக இருக்கும்.